எல்லோருக்கும் ஸ்தோத்திர. காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். என் கர்த்தர் செய்ய நினைத்தது அது தடைபடாது. என் தேவன் என்னை ஆசீர்வதித்தால் தடுப்பது யாரு? என் தேவனால் நான் உயருவேன், என் தேவனால் நான் பெருகுவேன். நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும். சுற்றியுள்ள கண்கள் அதை பார்க்கும். என்னை சுற்றியுள்ள கண்கள் அதை பார்க்கும். ஹல்லேலூயா. நான் எந்த காரியம் செய்தாலும் அது தோல்வியாகவே இருக்கிறது. எக்ஸாம் எழுதி எழுதி பார்க்குறேன், பாஸ் பண்ண முடியலை. வியாபாரத்தை பண்ணி கடனை அடைச்சி இப்படி திருமணம் பண்ணலான்னு சொல்லி நினச்சி பார்க்குறேன், வியாபாரத்தில் பிரயோஜனம் இல்லை. கடனை அடைக்கவும் ஒரு வழியும் திறக்க மாட்டேங்குது. என் வாழ்வில் மட்டும்தானே இவ்வளவு தடைகள்? ஏன் இத்தனை தடைகள்? ஏன் இந்த உபத்திரவம்? ஏன் இந்த வியாதி? ஏன் இந்த மனிதர்கள் எழும்பி எனக்கு மந்திரவாதம் பண்ணுறாங்க? ஏன் இந்த பிரச்சனை? நான் மட்டும்தானே கஷ்டப்படுறேன், ஏன் என்று சொல்லி எனக்கு தெரியலையே என்று சொல்லி கண்ணீர் வடிக்கலாம். வேலை ஸ்தலங்களில் பிரச்சனை, வியாபாரத்தில் பிரச்சனை, வீட்டில் பிரச்சனை என்று சொல்லி கலங்கி கொண்டு இருக்கீங்களா? அல்ல, எல்லாம் எடுத்தாலும் எனக்கு தடையாக தானே இருக்குது. அல்லேலூயா. தடையாக இருந்த கடலை பிளந்து வழி உண்டாக்கின தேவன் உங்களை கைவிட மாட்டார். எல்லாரும் உங்களை கைவிட்டு விலகி போயிருக்கலாம். ஒரு வியாதி வந்ததுனால, கடன் வந்ததுனால, ஒரு பற்றாக்குறை வந்ததுனால, அவன் பிள்ளைகள் நிமித்தம் அவமானம் வந்ததுனால எல்லாரும் உங்களை விட்டு விலகி போயிருக்கலாம். உங்களை கைவிட்டிருக்கலாம். உதவி செய்கிறேன்னு சொன்னவங்க கூட உங்களை கைவிட்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களுக்கு முன்பாக நடந்து சென்று உங்கள் தடைகளை நீக்கி உங்களை நிமிர்ந்து நடக்க செய்வார். என் தலையை உயர்த்துவா, நான் வெட்கப்பட்டு போவதில்லை. என் தலையை உயர்த்துவா, நான் குனிந்து நடப்பதில்லை. ஹல்லேலூயா. உங்களை நிமிர்ந்து நடக்க செய்வார். உங்கள் குடும்பங்களை நிமிர்ந்து நடக்க செய்வார். உங்கள் ஆசீர்வாதத்தை யாருமே தடை செய்ய முடியாது. பாருங்கள், இந்த காலை வேளை எழும்புங்க தேவ பிள்ளைகளை, ஜெபிங்க. இது வரைக்கும் தடையாக இருந்துச்சுப்பா, நான் இனி காலையில் எழும்பி ஜெபிப்பேன்ப்பா. என் வேலைக்கு போவதற்கு முன்பாக, நான் ஸ்கூலுக்கு போவதற்கு முன்பாக, ஹல்லேலூயா, முதலாவது உங்கள் முகத்தை நான் தேடுறேன்ப்பா. உங்கள் முகத்தை பார்க்கணுமே ஏசையா, உங்கள் முகத்தை பார்க்கணுமே ஏசையா. அல்லேலூயா.
அல்லேலூயா. உங்கள் முகத்தை பார்க்கிறப்பா, எனக்கு இந்த நாளில் எல்லா தடைகளையும் உடச்சி கொடுத்துருங்க ஏசப்பா. செபிங்க தேவ பிள்ளைகளே, சோதனைக்குட்படாதபடி ஒரு மணி நேரமாவது செபிக்க கூடாதான்னு சொல்லி கர்த்தர் உங்களோடு கூட இடைப்படுகிறார். யார் யார்ட்டமோ பாருங்கள், மணி கணக்கில் பேசி நேரத்தை செலவிடுறோம். தேவையில்லாத காரியங்கள் பார்ப்பதில், ஆமென், பேசுகிற காரியத்தில் கூட நிறைய நேரங்கள் பாருங்கள் நம்ம செலவு பண்ணுறோம். ஆனால் தேவனோடு சஞ்சரிக்கிற காரியத்தை கர்த்தர் உங்களோடு கூட இடைப்படுகிறார். என் மகனே, மகளே, உன்னுடைய நேரத்தை எனக்கு கொடுக்கக்கூடாதா? உனக்கு இத்தனை பாடு, இவ்வளோ தடை, ஏன் எனக்கு மட்டும் தடைன்னு சொல்லி அழுது கொண்டு இருக்கிறா? அந்த நேரத்தை எனக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி உங்களை பார்த்து காலையில் கேட்குற தேவ பிள்ளைகளே, அவங்கள நிமிர்ந்து நடக்க வைப்பார். உங்கள் ஆசை தடைப்பட முடியாது பாருங்க. தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக, உங்களுக்கு முன்பாக அவர் நடந்து போவார். இனி தடைகளை நீக்கி போடும்படியாய் உங்களுக்கு முன்பாக, குடும்பத்துக்கு முன்பாக நடந்து போவார். அல்லேலூயா. நீங்கள் கேளுங்க. ஆமென், அல்லேலூயா. நீங்கள் முன்னால் போங்க ஏசப்பா, முன்பாக போங்க ஏசப்பா. முன்னால் சூழ்நிலைகள் தாறுமாறாக்கி போட்டுட்டு வழியை அடைச்சி போட்டுட்டுப்பா, இன்னைக்கு எங்களுக்கு முன்பாக நீங்கள் நடந்து போங்கப்பா, நடந்து போங்கப்பா. தடைகளை நீக்கி போடுங்க ஏசப்பா. எங்களுக்கு முன்பாக நீங்கள் முன்பால சென்று எல்லா கோணலையும் செவையாக கொடுத்துருங்க. அல்லேலூயா. கேளுங்க தேவ பிள்ளைகளே, கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு முன்பாக போய் தடைகளை உடைப்பார், தடைகளை நீக்கி போடுவார், தலை நிமிர்ந்து நடக்க வைப்பா. உங்கள் ஆசீர்வாதம் யாரும் தடை செய்ய முடியாது. உடைய வல்லமை இறங்கட்டும் ஏசப்பா. ஏன் எனக்கு இந்த தடைகள், ஏன் இந்த பிரச்சனை, நான் என்ன பாவம் செய்தேன்னு சொல்லி அழுது கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு அற்புதங்களை செய்யுங்க ஏசப்பா. அதிசயம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும். தேவரீர் நல்லவரும் மன்னிக்கிறதுக்கு தயவுபெறுத்தவருமா இருக்கிறீரப்பா. ஒவ்வொரு வீட்லேயும் அதிசயம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும் தகப்பனே. தடைகளை நீக்கி போடுங்க. முன்பாக சென்று அதிசயம் அற்புதங்களை செய்து தலைநிமிர்ந்து நடக்க வைங்கப்பா. ஆசீர்வாதத்தை யாரும் தடை பண்ண முடியாதுப்பா. ஒரு ஜெபாவி ஊட்டி செபிக்க வைங்க. கடலை பிளந்த வழி உண்டாக்கின தேவன் இன்னைக்கு தகப்பனே, உம்முடைய பிள்ளைக்கு விரோதமாக இருக்கிற மந்திரங்கள் தந்திரங்கள் எல்லாம் எரிஞ்சு சாம்பலாகட்டும். வழி உண்டாக்கி கொடுங்க ஏசப்பா. கைவிடாத தேவன் அல்லவா. மனுஷங்கெல்லாம் கைவிட்டுட்டாங்கப்பா, உங்கள் பிள்ளைகளை கைவிட்டுறாதங்கப்பா. அற்புதங்களை செய்ய இந்த வருஷம் ஒரு மகிழ்ச்சி ஆண்டாய், ஒரு சந்தோஷம் ஆண்டாய், ஒரு செழிப்பின் ஆண்டாய் உங்களுடைய பிள்ளைக்கு இருக்கட்டும் ஏசப்பா. அதிசயங்களை காணப்பண்ணும், அற்புதங்களை காணப்பண்ணும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.